நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பாருங்க, இங்கே இந்த தட்டில் என்ன எடுத்து வச்சிருக்கோன்ட்டு. இது வந்து பனை நொங்கு. இப்போ அந்த வெயில் காலத்துல தான் நமக்கு இந்த பனை நொங்கு கிடைக்கும். தமிழ்நாட்டோட மாநில மரம் பனை மரம். இந்த பனை மரம் ஐம்பது அடி அறுபது அடி கூட ஓங்கி வளர்ந்திருக்கும். இது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல அதிகமாக காணப்படும். மற்ற மாவட்டங்களில் கூட அதிகமாக இருக்குது. இந்த பனை நொங்குல எல்லா விதமான நுண்ணூட்ட சத்துக்களும் பேரூட்ட சத்துக்களும் இருக்கு. என் தவிர, அதாவது sodium, potassium, magnesium, iron, copper, calcium, zinc, vitamin B எல்லாமே இருக்கு. இது வெயில் காலத்துக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நாம சொல்லலாம். இதை அதனால தான் இதை ஐஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்றாங்க. இதை சாப்பிடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க, குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். வேர்க்கூறு வந்தவங்களுக்கு உடம்புல இதனோட உள்ள இருக்கிற ஜூஸை எடுத்து குடிச்சுக்கலாம். அடுத்து நம்ம வெயில் காலத்துல இந்த நொங்கை சாப்பிட்றதுனால உடம்பு குளிர்ச்சியா இருக்கும். மலச்சிக்கலையும் இது போக்கும். இதுல இருக்கக்கூடிய பாலிஃபினால்ஸ் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. செடிகளும் இது நல்லா வளர்றதுக்கு வேண்டிய எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்கு. இந்த கோடை காலத்துல நாம வந்து இந்த பனை நொங்கு நொ இதை வந்து நாங்க நொங்குன்னு சொல்லுவோம். இந்த செட்டிநாட்டு பக்கம்லாம் மொங்குன்னு சொல்லுவாங்க. கேரளால வந்துட்டு நொங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவுப் பொருள். இந்த உணவுப் பொருள்ல நாம வந்துட்டு ஏன் இதை செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது, இந்த கோடை வெப்பத்தை தாங்கி வளர்றதுக்காக, வறட்சியும் நீடிக்கிற இந்த காலத்துல அப்படின்னு தான் இப்ப ஒரு ஐடியா தோணி இதை செய்கிறோம். இப்ப நொங்குல இருக்கிற இந்த தோலெல்லாம் இப்படி சீவி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இந்த நொங்குல இருந்துட்டு தோலை பிரிச்சு எடுத்துட்டோம். இந்த நொங்கு சொலைகளும் இங்க இருக்கு. இது நமக்கு, இது செடிகளுக்கு. இந்த நொங்குல வந்துட்டு ஆந்தோசயானின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அது மார்பக புற்றுநோயை போக்கக்கூடியது. அடுத்து இதுல வந்துட்டு ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால செரிமானத்தை அதிகரிக்கும், மெட்டபாலிசத்தை சரி பண்ணும், மலச்சிக்கலையும் போக்கும். பல பல்வேறு விதமான மருத்துவ பயன்பாடுகள் இதுல இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட கொடுக்கும். இப்பேற்பட்ட சிறந்த நொங்கை வந்து நம்ம இந்த கோடை காலத்துல கிடைக்கும் கிடைக்கும் பொழுதே வாங்கி ரெகுலரா பயன்படுத்திக்கலாம். இப்ப வாங்க, இதுல இருந்துட்டு எப்படி நம்ம வந்து நம்ம செடிக்கு உரம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இந்த தோல் தான் நம்ம உரம் தயாரிக்க போறோம்.
இங்கே வந்து ஒரு சின்ன பப்பாளி பழம் எங்கள் மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு, அதை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் யோசிக்கலாம், பப்பாளி பழம் வந்துட்டு சூடுன்னு சொல்கிறாங்களே எல்லாரும், இவங்க வந்து குளிர்ச்சியை கொடுக்கணுன்ட்டு சூடையும் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆமாம், வந்து இந்த பப்பாளி பழம் அவ்வளவா ஒன்றும் சூடு கிடையாது. அதில் இருக்கிற ஏ விட்டமின், அதாவது பீட்டோ பீட்டா கரோட்டின், அந்த பிக்மெண்ட் வந்து செடிகளுக்கு தேவையானது. அடுத்து இதையெல்லாம் போட்டு நாம் நொதிக்க வைக்க போகிறோம். அப்படி நொதிக்க வைக்க போ போகும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை தரக்கூடிய மூலக்கூறுகளான கால்சியம், சோடியம், அதெல்லாம் அந்த உப்புக்கள் எல்லாம் தனிமை தனிமங்களாக மாறிடும். அதனால வந்துட்டு நாம் அதை வச்சு பயப்பட வேண்டியதில்லை. இது ஓரளவுக்கு தேவையும் கூட, கார அமிலத்தன்மையை நிலைநிறுத்துறதுக்காக. இந்த நொங்கு கரைசல் கூட கார அமிலத்தன்மையை நிலைநிறுத்தும். அமிலம் மாதிரி இது செயல்படும். அமிலத்தன்மை இருக்கிறதுனால தான் மண் வந்து கெட்டி ஆகாம நமக்கு பாதுகாக்க உதவியா இருக்கும். அதனால இந்த சின்ன பப்பாளி பழத்தையும் இதில் நாம சேர்த்துக்கலாம். நொங்கு தோலோட சேர்த்துக்கிட்டு இங்கே கொஞ்சம் இதை எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, வெல்லம், பனை வெல்லம், கருப்பட்டி. இந்த கருப்பட்டியும் போட்டுக்கலாம். கருப்பட்டியும் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டோம், மூடி நிழல்ல வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்தில் இது வந்து நமக்கு உரமாக கொடுக்குற அளவுக்கு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்க, இது ஒரு பெரிய டப்பால போட்டு வச்சுருக்கோம். இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி நொங்கு தோலை போட்டு அதில் கொஞ்சம் பப்பாளி பழத்தையும் போட்டு வெல்லம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு அது நொதிச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நாம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கட்டும், அப்புறமேல இதை நாம் உரமாக கொடுக்கலாம். ஊட்டச்சத்து மிக்க குளிர்ச்சியான இந்த நொங்கோட தோள்களை நாம் ஊற வச்சு இந்த பெரிய டப்பால பதினஞ்சு நாள் ஆகுது, இந்த சின்ன டப்பால ஒரு வாரம் ஆகுது. இப்போ இது ரெண்டு டப்பாவுமே நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு தயாராகி விட்டது. அதுக்கு மேலே பாருங்க எப்படி ஃபெர்மெண்ட் ஆகி நொதிச்சு இருக்கு, நுண்ணுயிரிகள் எல்லாம் மேலே வந்துகிட்டு இருக்கு. அதனால இது மிகவும் செறிவூட்டப்பட்ட ஒரு உரமா இப்போ இருக்குது. இதுலையும் பாருங்க எவ்வளவு இந்த நுண்ணுயிரிகள் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இது வந்து பூஞ்சான் கிடையாது, நுண்ணுயிரிகள் படலம் தான் அவ்வளோ வளர்ந்துருக்கு. இப்போ வாங்க இதை எப்படி நாம் செடிகளுக்கு கொடுக்கலாம். தண்ணியில கலந்து தான் கொடுக்கணும் இந்த கோடையை வா சமாளிக்கிறதுக்கு. இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் நூற்றி ஏழு டிகிரி. இப்போ தான் ஆறு மணி ஆகுது. இப்போ தான் நான் கொஞ்சமாக மாடிக்கு வர முடிஞ்சுது. அந்த அப்படி வாட்டுற கோடையில் இந்த செடிகளை எல்லாம் நாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்க காற்றே இல்லை.
செடிகள் எல்லாம் அப்படியே எப்படி கருக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. போன வாரம் தான் சொன்னேன் செடிகள்லாம் நல்லா பச்சையா இருக்குன்ட்டு. இப்போ இந்த ரெண்டு நாள்ல அடிச்ச வெயில்ல எப்படி கருக ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ஏதாவது குளிர்பானங்களை கொடுத்து தான் ரெண்டு மாசத்துக்கு இவங்களை நாம காப்பாத்தி கொண்டு வரணும். இப்போ இந்த கரைசலை நாம் எடுத்து ஒரு பக்கெட்டில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, இதில் ஊற்றுறேன். அதில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இதில் ஊற்றியாச்சு. இதில் இந்த சின்ன டப்பாவில் இருக்கிறதையும் இதில் நாம் ஊற்றிக்குவோம். இப்போ பாருங்க, இந்த கரைசலை நாம் தயார் பண்ணிட்டோம். ரெண்டையும் இந்த தண்ணியில் ஊற்றி இப்படி கலந்துருக்கோம். இப்போ நாம் செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ எந்த செடிக்கு கொடுக்குறோன்னா இந்த முலாம்பழ செடிக்கு கொடுக்கலாம். முலாம்பழ செடி இங்கே இருக்குது. இதுவும் கோடையை தாங்கி வளரணும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னாக்க இந்த நூல்கோல் செடி. நூல்கோல் செடியில் நூல்கோல் வளர்ந்து வருது பாருங்க அடியில். ஆக இது மலை பிரதேசத்தில் குளிரில் வளரக்கூடிய செடி, அதனால் இது கோடையை தாங்காது. இதுக்கும் ஒரு மக்கு கொடுத்துட்டோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்க நெய் மிளகா செடி எவ்வளோ உயரம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுவும் ஓரளவு மலை பிரதேசத்தில் வளரக்கூடியது தான். ஆக இதுக்கும் கோடையை தாங்கிறதுக்கு இந்த குளிர் குளிர்ச்சி பானம் குளிர் பானம் ஒரு மக்கு கொடுத்துடலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் டைமாக நாங்கள் போட்டு விட்டுருக்கிற இந்த க்ரீன் லாங் பீன்ஸ் செடி இதுக்கும் கொடுத்துடலாம். இந்த மாதிரி நாம் இருக்கிற கரைசலை எல்லா செடிகளுக்கும் ஒவ்வொரு மக்கு கொடுத்து விட்டுருவோம். இந்த கரைசல் கொடுத்த பிறகு ஓரளவுக்கு இந்த செடிகள் நல்லா கோடையை தாங்கி வளரும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே தூரக்க பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் செடியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப டெண்டரானது. அதுங்களுக்கு எல்லாமே இப்போ நாம் கொடுத்து விடுவோம். ஆக இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற நொங்கு தோள்களை கூட நம்ம உரமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இது வரைக்கும் இந்த மாதிரி முயற்சியை யாரும் எடுத்ததில்லை. இப்போ நான் எடுத்திருக்கேன். நல்ல ரிசல்ட் தரும் அப்படின்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.